Spotify அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே பாட்டெல்லாம் கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய Tamil podcast, இங்கிலீஷ் podcast இந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் அப்படின்னு ஒரு கண்ட்ரியை பேஸ் பண்ணி ஒரு டெவலப் ஆன ஒரு ஆப்பாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நியூயார்க் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல இடங்களில் பரவி எனக்கு வேர்ல்டு வைடு ஃபுல்லாக இந்த ஆப் யூஸ் பண்ணாதவங்களே இல்லை அப்படின்ற மாதிரி இந்த ஆப் வந்து எல்லாரோட மொபைல்லையுமே ஸ்ட்ரீமிங் ஆகிட்டுருக்கு. ஆன்லைனில் பாட்டு கேட்கக்கூடிய ஒரு ஆப்பாக தான் இது இருக்குது. சரி, எதுக்கு இப்போ இதை பற்றி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த ஆப்பில் இப்போது NFTயை கொண்டு வர போகிறாங்க. அதாவது ஒரு மியூசிக் ஸ்ட்ரீமிங் ஆப்பில் ஃபஸ்ட் டைம் NFTயை கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி கண்டென்ட்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to Fine Facts with me VJ Praveen Krishna. So இந்த Spotifyல பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து NFTயை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு NFTனா என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்லிடுறேன். NFT அப்படிங்கிறது நான் ஃபஞ்சபிள் டோக்கன்ஸ். இந்த நான் ஃபஞ்சபிள் டோக்கன்ஸ் அப்படிங்கிறது ஒன்லி டிஜிட்டலாக மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும். அதாவது ஃபிசிக்கலாக இல்லாத எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் டிஜிட்டலாக கொண்டு போய் அதில் விற்க முடியும். ஸோ இந்த டோக்கன்ஸ் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வேரி ஆகும். உங்களுடைய ப்ராடக்ட்டுக்குன்னு ஒரு தனி ஐடி இருக்கும், அதை நீங்கள் மட்டும்தான் செல் பண்ண முடியும். உங்கள் ப்ராடக்ட்டை வேறு யாராவது வாங்கி சேல் பண்ணாங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு ராயல்ட்டி கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் பேசிக்காக இதில் இருக்கக்கூடிய கான்செப்ட்டு. ஸோ இதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. ஓப்பன்சி அந்த மாதிரி ரேரபிள்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. இதில் உங்களுடைய டிராயிங்ஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பாடின சில பாடல்களாக இருக்கட்டும், நீங்கள் போட்ட மியூசிக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பண்ணுற 3D ஆர்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய டிஜிட்டல் விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த nft marketplace அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு வெப்சைட்டாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு வெப்சைட்டில் நீங்கள் உங்கள்ட்ட சேல் பண்ண முடியும். ஸோ இதுதான் இந்த NFTயோட பேசிக் கான்செப்ட். இதை ஏன் Spotifyல கொண்டு வராங்க அப்படின்னு பார்க்கும்போது Spotifyக்கு வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மில்லியன்ஸ் கணக்கில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஓகேவா? இதை டெய்லி யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, நார்மலாக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, ப்ரீமியமாக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஓகேவா? காசு கொடுத்து எனக்கு இதெல்லாம் வந்து சில ப்ரீமியம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் எனக்கு கண்டிப்பாக வேணும்னு சில பேர் நினைப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த Spotifyயை காசு கொடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷனில் nft அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நான் ஃபஞ்சபிள் டோக்கன் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஒரு ஃபோட்டோவே வந்து பார்த்திங்கன்னா பல கோடி ரூபாய்க்கெல்லாம் கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டுருக்கோம். இதுக்கு ஏன் இவ்வளவு வந்து ஒரு மார்க்கெட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஃபியூச்சரில் எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆக போகிறாங்க. ஓகேவா? எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா நம்ம ஃபேஸ்புக்கே பார்த்தீங்கன்னா இப்போ மெட்டா அப்படிங்கிற மாதிரியான அவங்களுடைய ஒரு பிராண்ட் நேமை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து மெட்டாவர்ஸ் தான் வரப்போகுது. ஸோ இந்த மெட்டாவர்ஸ்குள்ளே எல்லாமே டிஜிட்டலாக தான் இருக்கும். அந்த டிஜிட்டலாக இருக்கக்கூடிய பிளேஸில் நீங்கள் இந்த NFTயில் கொண்டு போய் சேல் பண்ணுறீங்க இல்லையா, இதெல்லாம் யாருக்காவது தேவைப்படும். ஸோ அவங்க வந்து வாங்கிப்பாங்க, சில பேர் இதை விற்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது நிறைய பேருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். Spotifyல இந்த NFTயை கொண்டு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஆர்டிஸ்ட் எல்லாமே இருக்காங்க இல்லையா, மிகப்பெரிய சிங்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த சிங்கர்ஸாக இருக்கட்டும், இல்லை நிறைய podcast பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபேமஸான ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த NFTயை வந்து எலிஜிபிள் பண்ண போகிறாங்க. அதுக்கான டெஸ்டிங் ஆல்ரெடி போயிட்டுருக்கு. ஸோ அவங்களுடைய அந்த ப்ரொஃபைல்குள்ளே நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்டை பிடிச்சிருக்கு, இவரை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக அவங்களோட பாட்டு கேட்பீங்கள, அவங்களோட ப்ரொஃபைலுக்குள்ளே நீங்கள் போகும்போது அவங்களோட nft லிஸ்ட்டாக இருக்கும். அந்த NFTயை நீங்கள் வேறு ஒருத்தருக்கு சேல் பண்ணவும் முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த nft நீங்கள் சேல் பண்ணுறது மூலிமா உங்களுக்கும் பேமெண்ட் வரும், அந்த ஆர்டிஸ்ட்டுக்கும் இது மூலிமா ராயல்ட்டி வந்து கிடைக்கும். ஸோ இதனால் ஒரு ஆர்டிஸ்டோடைய வேல்யூவும் அதிகரிக்கும், லிசனர்ஸாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் வந்து ஒரு பெனிஃபிட் இருக்க மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி Spotify பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணுறது மூலிமா மணி ஏர்ன் பண்ணலாங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. பட் அதோடைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கான ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். பட் NFTயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நல்லா இந்த கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறவங்களுக்கு இதில் ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியுங்கிறது Spotify இப்போ கொண்டு வந்துட்டு இருக்க விஷயம் மூலிமா நமக்கு நல்லாவே தெரியுது. டிஜே ஸ்டீவ் அதுக்கப்புறம் வேம்பட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரெண்டு ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ப்ரொஃபைலில் இப்போ NFTக்கு எனேபிள் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க டெஸ்டிங்லேயும் இப்போ இருந்துட்டு தான் இருக்காங்க. சரி, இவங்க மட்டும் தான் பண்ணுறாங்களான்னு பார்த்தா கிடையாது. ஆல்ரெடி இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யுனைடெட் ஸ்டேட்ஸில் வந்து அவங்களுடைய இந்த nft டெஸ்டிங்கை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெடிட்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிக் கம்யூனிகேஷன் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ட்விட்டர், இப்போ தான் எலன் மஸ்க் ட்விட்டர் வாங்கியிருக்காரு. ஸோ அடுத்து என்னென்னலாம் கொண்டு வர போகிறாருன்னு தெரியல. ஆனால் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த NFTயை கண்டிப்பாக கொண்டு வருவார் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ நம்மளால் இந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா ஒரு கிரியேட்டராக என்ட்ரி ஆக முடியும், இல்லை அப்படின்னா ஒரு ட்ரேடராக என்ட்ரி ஆக முடியும், அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு செல்லராகவும் நம்மளால் என்ட்ரி ஆக முடியும். ஸோ என்ன வேணால் இதில் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூடிய சீக்கிரம் உங்கள் மொபைல் ஆப்பில் வரப்போகுது. விஸ்டா வெர்ஸ்ன்னு சொல்லப்படுற விஸ்டா மீடியா கேபிட்டல்னு ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் பண்ணாங்க. கேன்ஸ் ஃபெஸ்டிவல் நடந்தது இல்லையா, அந்த ஃபெஸ்டிவலில் கமலஹாசன் நடித்த விக்ரம் மூவியோட NFTஸை ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்து மெட்டாவெர்ஸுக்கான ஒரு அட்வான்டேஜை வந்து இவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போது எந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமலஹாசன் மூவிஸில் இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ஸு, அதுக்கப்புறம் வந்து கமலஹாசன் வந்து ஃபேன்ஸோட இன்ட்ராக்ஷன் பண்ண அந்த ஒரு மொமெண்ட்ஸோடைய பிக்சர்ஸு, அதுக்கப்புறம் லிரிக்ஸு, பேப்பர்ஸு, ஸோ இந்த மாதிரி டிஜிட்டல் ப்ராப்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு NFTயாக கன்வெர்ட் பண்ணி அவங்க சேல் பண்ண போகிறாங்க. ஸோ இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த NFTயை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் லைவாக வாங்குறதுக்கு ஆசைப்படுவாங்க. இப்போ ஒரு ஆக்டரோடைய ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது சில பேருக்கு வந்து ரொம்ப அவங்க மேலே ஒரு ஈர்ப்பாக இருப்பாங்க வந்து பார்த்திங்கன்னா அதை கண்டிப்பாக வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால் இந்த nft மூலிமா ஆர்டர் பண்ணுற எல்லா விஷயமே பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலாக நம்ம கைக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். டிஜிட்டலாகவும் நீங்கள் அதை வாங்கி மெட்டாவர்ஸ்குள்ளே யூஸ் பண்ண முடியும். கமலஹாசனுடைய ஒரு உருவத்தை 3Dயில் பண்ணி NFTயாக பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் இதில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ Spotifyலையுமே வந்து அடுத்து இந்த மாதிரியான மிகப்பெரிய ஆக்ட்ரஸ், ஆர்டிஸ்ட் எல்லாமே சொன்ன இல்லையா, அவங்களுடைய NFTஸும் வந்து ஃப்யூச்சரில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு ஆர்டிஸ்டோடைய ஃபேனாக இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு கண்டிப்பாக ஒரு பிடிச்ச விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு ஆர்டிஸ்டால் மட்டும்தான் பண்ண முடியுமா, எப்படி யூசர்ஸால் பண்ண முடியும் நீங்கள் கேட்கலாம். யூசர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மியூசிக் பிளாட்ஃபார்ம் Spotify அப்படிங்கிறது. இந்த ஒரு மியூசிக் பிளாட்ஃபார்மில் நீங்கள் உங்களுடைய ஓன் மியூசிக்கை க்ரியேட் பண்ணி அதை NFTயாக கன்வெர்ட் பண்ணி சேல் பண்ண முடியும். இது ஆல்ரெடி நிறைய வெப்சைட்ஸில் இருந்தாலும் இந்த Spotifyல பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இது பேசிக்காகவே ஒரு மியூசிக் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு மியூசிக் கம்போசராக இருக்கலாம், இல்லைனா நீங்கள் ஒரு சிங்கிள் இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயராக இருக்கலாம், ஒரு ஃப்ளூட் ப்ளே பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு கீபோர்ட் ப்ளே பண்ணுறவங்களா இருக்கலாம். உங்களுடைய அந்த செப்பரேட் ட்ராக்ஸை வந்து நீங்கள் சேல் பண்ண முடியும். இல்லை ஒரு சவுண்டு எஃபெக்ட்ஸ் இருக்கலாம். ஸோ அதெல்லாமே இந்த மாதிரி மியூசிக்கில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜேர்னஸை வந்து நீங்கள் உங்களுக்காக ஓனாக க்ரியேட் பண்ணி அதை NFTயாக கன்வெர்ட் பண்ணி சேல் பண்ணலாம். இதை ஒரு பெரிய படம் எடுக்கிறவங்களோ, இல்லை ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்களோ, இல்லை ஒரு சீரியல் டைரக்டர்ஸோ அவங்களுக்கு தேவையான மியூசிக்ஸை இந்த NFTலேருந்து நீங்கள் சொல்கிற அந்த அமௌண்ட் பே பண்ணி வாங்குறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஒரு மியூசிக் ஸ்ட்ரீமிங் கொண்டு வரது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் அதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக Subscribe பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Cauvery News பார்வையாளர்களுக்கும் தமிழ் பேசும் உள்ளங்களுக்கும் நன்றி.